உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்ற ஐயன் வள்ளுவன் வழியில் மனிதரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் உழவர்களின் நலனுக்காக தனி பட்ஜெட்டையே உருவாக்கி வரலாற்றில் யாரும் செய்திடாத சாதனையை படைத்தவர் நம் திராவிட மாடல் நாயகர். விவசாயத்தின் முக்கியத்துவம் அறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேளாண்மைக்காக தந்த திட்டங்களும் முன்னெடுப்புகளும் ஏராளம். மண்ணின் வளத்தை பெருக்கி விவசாயிகள் நலனை மேம்படுத்தும் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம், சுற்றுச்சூழலுக்கு உகந்த உணவை உறுதி செய்திட இயற்கை வேளாண் கொள்கை, உற்பத்தி திறனை அதிகரிக்க அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், புதிய சாகுபடிகளை விவசாயிகள் அறிந்து கொள்ள வேளாண் வணிக திருவிழா, அரசு திட்டங்கள் விவசாயிகளை நேரடியாக சென்றடையும் உழவரை தேடி திட்டம், உடனடி பயிர்க்கடன், இலவச மின்சாரம், பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிப்பு, இவை மட்டுமா? சிறு குறு விவசாயிகள் நலன், மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம், எந்திரமயமாக்கலுக்கு ரூபாய் இருநூற்று பதினைந்து கோடி, ஆயிரம் இடங்களில் உழவர் நல மையங்கள் அமைக்க ரூபாய் நாற்பத்தி இரண்டு கோடி, டெல்டா அல்லாத பயிர் சாகுபடியை அதிகரிக்க ரூபாய் நூற்று இரண்டு கோடி என முப்பத்து மூன்று சதவிகிதத்திற்கும் அதிகமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட்டை ரூபாய் நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்தோரு கோடியாக உயர்த்தி ஒதுக்கியுள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு. இவற்றின் வெளிப்பாடு பயிர் உற்பத்தி திறனில் இந்திய அளவில் முதலிடம் பிடித்து வேளாண்மையில் முன்னோடி மாநிலமாக உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு. கோவையில் நடைபெறும் இயற்கை வேளாண் மாநாடும் தமிழ்நாட்டின் சிறப்பான வேளாண் வளர்ச்சியையே பிரதிபலிக்கிறது. வேளாண் துறையை வேளாண் உழவர் நலத்துறை என மாற்றி விவசாயிகளின் மீது பேரன்பு பொழியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் தலை நிமிர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு வேளாண்மை.